Hi friends, welcome to Akshaya.com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான சுவையில் ஈஸியான சைட் டிஷ் ரெசிபி. ஒரு தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா போதும், ஒரு வாரத்துக்கு சைட் டிஷ் பிரச்சனையே இருக்காது. இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்தோடும் நல்ல ஒரு அருமையான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு வாணலை சூடு பண்ணியிருக்கேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லியும் சேர்த்துக்கங்க. கூடவே சீரகம், 1/4 டீ மிளகு சேர்த்து லைட்டாக செவர வறுத்துக்கங்க. கடலைப்பருப்பு லைட்டாக கலர் மாறி இது மாதிரி வறுபட்டதும் இப்போ இதோட 10லேருந்து 12 வரமிளகாய் சேர்த்துக்கங்க. உங்கள் காரத்துக்கேற்ப கூடுதலாகவும் சேர்த்துக்கங்க. இந்த சைட் டிஷ்க்கு கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நீண்ட நாளைக்கு கெட்டு போகாமலும் இருக்கும். இப்போ வரமிளகாவும் சேர்த்து வறுபட்டதும் இதை அப்படியே ஒரு மாற்றி ஆற விட்டுடுங்க. இது அப்படியே ஆறட்டும். இப்போ அதே எண்ணெயில் 2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை அலசி தண்ணீர் இல்லாமல் உலர்த்தி எடுத்து அதுக்கப்புறமா வதக்கிக்கங்க. லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுபட்டால் போதும், ரொம்ப கிறிஸ்பியாலாம் வறுபட வேண்டியதில்லை. இது மாதிரி லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் மாற்றி எடுத்து வச்சுடுங்க. இதுவும் ஆறட்டும். இந்த அளவுக்கு வறுபட்டால் போதும். அப்படியே மாற்றி எடுத்து வச்சுடுங்க. இப்போ அதே வாணலில் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 5-6 பூண்டு பல் கூடவே 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. வெங்காயம் ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, லைட்டாக வதங்கி வந்ததும் இதோட 2 மீடியம் சைஸில் பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து வதக்கினிங்கன்னா தக்காளி கொஞ்சம் மசிய வதங்கும். இந்த அளவுக்கு வதங்கினதும் இதோட ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்துக்கங்க. ரொம்ப அதிகமாக வேண்டாம், சின்ன துண்டு புளி சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்து அப்படியே கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணி அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறி வரட்டும். ஆறின பிறகு எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்ச கடலைப்பருப்பு, மிளகாய் எல்லாமே ஆறி எடுத்து அதை அப்படியே மிக்சர் ஜாரில் மாற்றி லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்ச பிறகு இதில் வதக்கி வெங்காயம், பூண்டு, தக்காளி, புளியை சேர்த்துடுங்க. கூடவே முருங்கைக்கீரையும் சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கங்க. அதிகமாக தண்ணீர் சேர்த்துட வேண்டாம். கொஞ்சமாக தண்ணீர் விட்டு நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாகவே எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக இருக்கணும். அப்போ தான் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் சப்பாத்தி இட்லி தோசையோடு தொட்டு சாப்பிடுவோம், அருமையாக இருக்கும். இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். தாளிக்கிறதுக்கு திரும்பவும் சூடு பண்ணியிருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக இருந்தால் தான் கெட்டு போகாமல் நல்லா சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடானதும் ஸ்பூன் கடுகு, ஒரு 10 வெந்தயம் சேர்த்துக்கங்க. கடுகு வெந்தயம் பொரிஞ்சதும் இதோட 5-6 பூண்டு பல்ல ஒன்று பாதியமாக இடித்து சேர்த்துக்கங்க. கூட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து பூண்டோட பச்சை வாசனை போய் லைட்டாக இப்போ இதில் நம்ம அரைச்சதை சேர்த்து நல்லா கலந்துடுங்க. நல்லா ஒட்டை வச்சு விட்டுடுங்க. தண்ணிலாம் எக்ஸ்ட்ரா சேர்க்க வேண்டியதில்லை. தண்ணி சேர்த்து நீங்கள் அலசி ஊற்றினீங்கன்னா வத்தறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதனால் நல்லா திக்காகவே வச்சு விட்டு இது மாதிரி எண்ணெயில் கலந்துட்டு அப்படியே மூடிடுங்க. மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் குக் ஆகட்டும். சரியாக 3 நிமிஷம் ஆனதும் திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. அதில் இருக்க ஈரமும் வற்றி கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. அவ்வளோதான், சிம்பிளாக செய்யக்கூடிய ஹெல்த்தியான முருங்கைக்கீரை தொக்கு ரெடி. இதை நல்லா ஆற விட்டு ஏட்டை பாட்டிலில் மூடி ஸ்டோர் பண்ணி வச்சு ஒரு வாரத்துக்கு நீங்கள் சைடிஷ்ஷாக வச்சு யூஸ் பண்ண சூப்பராக அருமையாக இருக்கும். இந்த பக்குவத்தில் செஞ்சு கொடுங்க, போட்டி போட்டுட்டு சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.